இலங்கையின் முதற்தர சுற்றுலாத்தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். இது IBC தமிழின் InraiyaAthirvu. இன்றைய நாளும் மிக முக்கியமான ஒரு விடயம் தொடர்பாக பேசப் போகிறோம். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கடந்த சில நாட்களாக மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய விடயம் முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe அவர்களுடைய கைது விவகாரம். இந்த விவகாரம் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருப்பது மாத்திரமல்லாமல் பல்வேறு தரப்பினருடைய உற்றுநோக்கலையும் ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக அரசுக்கு சர்வதேச தரப்புகளினுடைய அழுத்தத்தை ஏற்படுத்துகின்ற அளவுக்கு இதனுடைய தன்மைகள் மாறியிருக்கிறது என்பதனை சொல்லிக்கொள்ளலாம். ஆசியாவினுடைய தலை சிறந்த ராஜதந்திரியாக கருதப்படக்கூடிய ranil wickremesinghe அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியில் அரச சொத்தை அல்லது அரசனுடைய நிதியை முறைகேடாக பயன்படுத்தி இருக்கின்றார் என்ற அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கக்கூடிய ranil wickremesinghe தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதும் அதன் பின்பதாக அவர் எதிர்வருகின்ற 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்படுவதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்போது தீவிர சிகிச்சை பிரிவிலே சிகிச்சை பெற்று வருகிறார் இலங்கையினுடைய தேசிய வைத்தியசாலையில். இந்த நிலையில் ranil wickremesinghe அவர்களுக்கு மாரடைப்பு ஏற்படுவதற்கான சாத்தியங்கள் இருப்பதாக வைத்தியசாலையினுடைய வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. குறிப்பாக அவருக்கு உயர் இரத்த அழுத்தம் காணப்படுவதாகவும் அதே நேரம் நீரிழிவு கட்டுப்பாடற்று இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல நீர்ச்சத்து குறைவடைந்திருப்பதாக சொல்லுகிறார்கள். குறிப்பாக அன்றைய நீதிமன்ற நடைமுறைகளின் போது மின்சாரம் தடைப்பட்டிருந்தது. அதே போல இன்னும் வழக்குகளுக்கான தாமதம், இப்படியான காலப்பகுதியில் அவரால் சரியான முறையில் நீர் அருந்த முடியவில்லை என்ற அடிப்படையில் அவருக்கு நீர்ச்சத்து குறைபாடு காணப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. இதெல்லாம் ரணில் விக்ரமசிங்கவினுடைய சமகால நகர்வுகளாக இருக்கிறது. ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்திருக்கக்கூடிய அரசுக்கு மிகப்பெரிய அழுத்தங்களை ஏற்படுத்தப்படுவதாக சொல்லப்படுகிறது. இதை தாண்டி இலங்கையினுடைய அரசியல் தரப்புகளிலே இருக்கக்கூடிய நபர்கள் மிகப்பெரிய கண்டனங்களையும் அதே நேரத்தில் அரசுக்கான ஆதரவு குரல்களாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe கைதுக்கு கடுமையான ஒரு எதிர்ப்பை முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்திருக்கிறார். குறிப்பிட்டு சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் சந்திரிகா ரணில் கூட்டணி என்பது இப்போதைய காலப்பகுதியில் கொஞ்சம் நெருக்கமாக இருந்தாலும் அந்த காலப்பகுதியிலே ரணில் எதிர்க்கட்சித் தலைவராக இருக்கும்போது சந்திரிகா ஜனாதிபதியாக இருந்ததும் சந்திரிகா கொண்டு வந்திருக்கக்கூடிய தீர்வு திட்டங்களை ரணில் எரித்தது, இப்படியான வரலாறுகள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் மிக அண்மை காலமாக குறிப்பாக மைத்ரியினுடைய ஆட்சி கால பகுதியோடு அவர்கள் ஒரு நெருக்கத்தை வெளிப்படுத்தி இருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்கவினுடைய கைதுக்கு சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க எதிர்ப்பை வெளியிட்டிருக்கிறார். அதேபோல குறித்த நடவடிக்கையானது இலங்கையினுடைய ஜனநாயக நிறுவனங்களுக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாகவும் அவர் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருப்பதாக இந்த செய்தியில் குறிப்பிடப்படுகிறது. அதேபோல அரசியல் பழிவாங்கல் செயற்பாட்டை கூட்டு எதிர்க்கட்சிகளாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் என தமிழ் முற்போக்கு கூட்டணியினுடைய தலைவர் மனோ கணேசன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் இங்கு பகிரப்பட வேண்டியதாக இருக்கிறது. அதே போல இன்னும் ஒரு விடயம், குறிப்பாக இலங்கையிலேயே ஜனநாயகம் மற்றும் அரசியல் சுதந்திரம் என்பன அடக்குமுறைக்கு உட்படுத்தப்படுவதாக ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையிடம் வலியுறுத்தியிருப்பதாக அந்த செய்தி குறிப்பிடப்படுகிறது. அதேபோல அரசாங்கம் இனிமேலும் அடக்குமுறைகளுக்கு தயாராக கூடாது எனவும் தங்களது பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்திருப்பதாக இந்த செய்தியில் குறிப்பிடப்படுகிறது. குறிப்பிட்டு சொல்லிக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய பொறுமைக்கே எல்லை இருக்கிறது, இனிமேல் நீங்கள் இப்படியான நடவடிக்கைகள் ஈடுபடக்கூடாது என்று சொன்னால் இப்போது ரணிலுக்கு ஈடுபட்டு விட்டீர்கள், எங்களை போன்றவர்களுக்கு இந்த மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளக்கூடாது என்பதுதான் அதனுடைய அர்த்தமாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அதே போல இந்த விவகாரத்திலே ரணில் விக்ரமசிங்கவினுடைய கைதுக்கு எதிராக பல்வேறு கருத்துக்கள் இருந்து கொண்டாலும் ரணில் விக்ரமசிங்கவினை கைது செய்திருக்கக்கூடிய அரசினுடைய நகர்வுகளுக்கு ஆதரவாகவும் சில குரல்கள் எழுந்திருக்கிறது. குறிப்பாக பாம்பை காயப்படுத்தி கொல்லாமல் விட்டால் அது திரும்ப கடிக்கும் என்று சொல்லி முன்னிலை சோசலிச கட்சி தெரிவித்திருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. ரணிலினுடைய கைது தொடர்பில் கருத்து வெளியிடுகின்ற போது அக்கட்சியினுடைய பொலிட் பீட்ரோ உறுப்பினர் துமிந்த நாகமுவ இதனை குறிப்பிட்டிருப்பதாக சொல்லியிருக்கிறார். அத்தோடு அரசாங்கம் தூதரக வட்டாரங்களில் அழுத்தங்களையும் மீறியும் விக்ரமசிங்கவுக்கு எதிராக நடவடிக்கைகளை மேற்கொண்டமை பாராட்டுக்குரியது என்று சொல்லியிருக்கிறார். நான் ஏற்கனவே குறிப்பிட்ட விடயம், வெளிநாட்டு அழுத்தங்கள் இந்த விவகாரத்தில் இருக்கிறது என்று சொல்லி அதனை அவரும் குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல யார் தவறு செய்திருந்தாலும் இலங்கையினுடைய சட்டம் தண்டிப்பதற்கு தயாராக இருக்கிறது என்பதை முன்னாள் ஜனாதிபதியினுடைய கைதிலேயே உறுதியாக இருக்கிறது என்று சொல்லி நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்திருப்பதாக இந்த செய்தி குறிப்பிடப்படுகிறது. ஆக இந்த விவகாரத்தில் இப்படியான விடயங்கள் எல்லாம் நகர்வுகள் எல்லாம் இருக்கக்கூடிய காலப்பகுதியிலே இந்தியாவிடமிருந்து ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. ஏன் இப்படி ஒரு கைதுகளை மேற்கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி அரசுக்கு ஒரு அழுத்தம் வழங்கப்பட்டிருப்பதாக மறைமுகமான தகவல்கள் வெளிப்படுத்தப்படுகிறது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், ரணில் விக்ரமசிங்கே இந்தியாவோடு இப்படியான தொடர்புடையவர் என்பதையும், அதே போல இந்தியாவினுடைய பிரதமர் இல்லை ரணில் விக்ரமசிங்கவை ஒரு ஆகச்சிறந்த ராஜதந்திரி என்று புகழ்ந்திருந்தமையெல்லாம் தெரியும். இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்கவினுடைய இந்த கைது தொடர்பாக கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். அதேபோல் அமெரிக்காவினுடைய ரணில் என்னுடைய உறவும் உங்களுக்கு தெரியும். ஆகவே அமெரிக்காவினுடைய ராஜாங்க வட்டாரங்களில் இருந்தும் சில கேள்விகள் எழுந்திருப்பதாகவும் ரணில் தொடர்பான சில அழுத்தங்கள் வழங்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் உடல்நிலை தேற முடியாத நிலையில் இலங்கையினுடைய தேசிய வைத்தியசாலையில் ரணில் விக்ரமசிங்கே இருக்கிறார். அதே நேரம் எதிர்வருகின்ற 26ஆம் தேதி இடம்பெறக்கூடிய நீதிமன்ற வழக்கிலே அவர் முன்னிலையாகுவதற்கு சாத்தியமில்லை என்று சொல்லி வைத்தியர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆக இந்த விவகாரம் எப்படி போக போகிறது என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆக அரசு மிகப்பெரிய அழுத்தங்களை எதிர்கொண்டு அதற்கு அப்பாலும் இந்த விடயத்தை கை கொண்டிருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக அரசு தரப்பிடம் ஒரு பிடிமானம் இருக்கிறது என்பதனை சொல்லிக்கொள்ளலாம். வெறுமனே இந்த ஊழல்களுக்காக ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்படவில்லை என்ற விடயத்தை சொல்லிக் கொள்ளலாம். ஆக இதன் பின்னால் நிறைய விடயங்கள் இருக்கலாம். இனி வருகின்ற காலப்பகுதியில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படலாம், அடுக்கப்பட்டு சொல்லலாம். இந்த விவகாரம் எப்படி மாறப்போகிறது என்பதனை நாங்கள் ஒவ்வொருவரும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த நிலையிலேயே ஊழல் தொடர்பாகத்தான் ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று சொல்லப்பட்டார். இந்த நாட்டினுடைய ஆட்சியும் அதிகாரமும் அதனுடைய நடைமுறையும் ஊழலுக்கு எதிராகத்தான் இருக்கிறது என்று சொன்னால் ஒரு பட்டியல் இருக்கிறது. அவர்களையும் ஏன் இன்னமும் கைது செய்யவில்லை, அவர்களுக்கு எதிராக ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற கேள்விகளும் எழாமலில்லை.
இப்படியாக நாங்கள் பார்க்கிற போது குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால், வடக்கு கிழக்கில் வன்முறைகளில் ஈடுபட்டு வரக்கூடிய கல்கமுவ சந்தாபோதி தேரர் முல்லைத்தீவில் இருக்கிறார். அதே போல பானமுர திலகவம்ச தேரர் திருகோணமலையில் இருக்கிறார்கள். இந்த பிக்குகள் ஏன் சிறையில் அடைக்கப்படவில்லை? இவர்களுக்கு எதிராக ஏன் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை? மக்களுக்கு எதிராக மக்களுடைய நிலங்களின் மீது ஆக்கிரமிப்புகளை செய்கிறார்கள். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், குருந்தூர் மலையில் இருக்கக்கூடிய விவசாயிகளை பிடித்து சிறையில் அடைப்பதற்கு மிக முக்கியமான காரணமாக இந்த கல்கமுவ சந்தாபோதி தேரர் இருந்தார். அதே போல பானமுறை திலகவம்ச தேரர் புல்மோட்டையிலே விவசாயம் செய்தவர்கள், உழவடித்தவர்களுக்கு எதிராக அவர் செய்த நடவடிக்கைகள் தெரியும். ஏன் அவர் கைது செய்யப்படவில்லை என்ற ஒரு கேள்வி எழுகிறது. நிச்சயமாக ரணில் விக்ரமசிங்கவினுடைய கைது வரவேற்கத்தக்கதாக இருக்கிறது. ஒரு முன்னாள் ஜனாதிபதியின் மீது மிக துணிவோடு இந்த நகர்வு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதுவரை இந்த நாட்டிலே இடம்பெறாத ஒரு விடயத்தை இந்த அரசு பரீட்சித்து பார்த்திருக்கிறது. அதிலே நாங்கள் அரசினுடைய இந்த தற்துணிவையும் தைரியத்தையும் ஒவ்வொருவரும் பாராட்டியாக வேண்டும். ஆனால் இன்னமும் ஊழல்வாதிகளும் அதிகாரத்தின் மூடாக அடக்குமுறைகளை செய்தவர்களும் வெளியில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன நடவடிக்கை என்பதுதான் இப்போது ரணிலினுடைய கைதை தாண்டி இருக்கக்கூடிய கேள்வி. இந்த பட்டியலிலே இன்னும் நிறைய இருக்கிறது. இந்த தேரர்கள் அமைச்சரவை பாதுகாப்புடன் சட்டவிரோதமான முறையிலே நகர்ந்து கொண்டிருப்பதை எல்லோருமே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் இவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டுதான் இருக்கிறது. குறிப்பிட்டு சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால், இந்த நாட்டிலே சட்டம் யாவருக்கும் சமனானது, அதனை நாங்கள் யாருக்கும் சமனாகவே நடைமுறைப்படுத்துகிறோம் என்று சொல்லியிருந்தால், செம்மணி விவகாரத்திலே புகைப்படங்களை வெளியிட்ட அந்த ஊடகவியலாளர் குமணன் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்க மாட்டார். 7 மணித்தியாலங்களுக்கு அதிகமாக அவர் விசாரிக்கப்பட வேண்டிய தேவை இருந்திருக்காது. ஆக சட்டம் என்பது ஒரு பக்கமாக அல்லது தெற்குக்கு மட்டும்தான் இந்த சட்டம் பிரயோகிக்கப்படுகிறதா ஒரு கேள்வி இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த நிலையிலே தான் செம்மணி விவகாரத்தில் தொடர்புடையவர்களாக அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்ட பிரிகேடியர் லலித் கேவா உட்பட்ட அதிகாரிகள் இப்போது வரை இந்த அரசு பாதுகாக்கிறதா என்ற ஒரு கேள்வியும் இருந்து கொண்டே இருக்கிறது. அதே போலதான் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் விவகாரத்திலே பிரதான சூத்திரதாரியாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இராணுவ புலனாய்வு பிரிவினுடைய முக்கியஸ்தராக இருக்கக்கூடிய சுரேஷ் சாலே இன்னமும் விட்டு வைத்திருக்காது என்ற ஒரு விடயத்தை சொல்லிக் கொள்ளலாம். நிச்சயமாக நீங்கள் எல்லோருமே சொல்லுகின்றது போல சட்டம் யாவருக்கும் சமம் என்று குறிப்பிடுவீர்களாக இருந்தால் இந்த விவகாரங்கள் ஏன் கவனிக்கப்படவில்லை என்ற ஒரு கேள்வி எழுந்து கொண்டிருக்கிறது. அதேபோல கொழும்பிலே 11 தமிழ் இளைஞர்கள் கடத்தி காணாமலாக்கப்பட்ட வழக்கினுடைய பிரதான சூத்திரதாரிகளில் ஒருவரான கடற்படை தளபதி அட்மிரல் ரவீந்திர விஜயகுணரத்ன வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்க மாட்டார். சட்டவிரோதமாக தையிட்டி விகாரை சூழலில் புதிய கட்டுமானத்தை நிறுவி அரசு அதிகாரியான பிரதி போலீஸ் மா அதிபர் மூலம் திறந்து வைத்திருக்க மாட்டார்கள். குருந்தூர் மலையில் விவசாயம் செய்ய முற்பட்டவர்கள் என்கின்ற ஒரே காரணத்திற்காக தமிழ் விவசாயிகள் கதரக்கர சிறையிலே அடைக்கப்பட்டிருக்க மாட்டார்கள். அதே போலதான் இலங்கையினுடைய மிக பிரபலமான ஊழல்வாதிகள் என்று அறியப்படக்கூடிய முன்னாள் அமைச்சர் திரு டிலான் அலஸ் முதல் கிரிக்கெட் சபையினுடைய தலைவர் திரு சாமி சில்வா போன்றவர்கள் சிறையில் இருந்திருக்க வேண்டும் இப்போது இருக்கக்கூடிய நிலையில். அதேபோல உரக்கூட்டு ஸ்தாபனத்தில் நிதி மோசடியில் ஈடுபட்ட ஜேவிபியினுடைய மின்சக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி பதவியை ராஜினாமா செய்து விசாரணைகளை எதிர்கொண்டிருப்பார். தேசிய தொழிலாளர் நிறுவனத்தினுடைய கட்டிடம் ஒன்றை NWC உறுப்பினர்கள் என்கின்ற பெயரிலே ரூபாய் 3.6 மில்லியன் குத்தகைக்கு வழங்கியிருக்கக்கூடிய ஜேவிபியினுடைய வர்த்தக அமைச்சர் திரு வசந்த சமரசிங்க பதவியில் இருந்து விலகி விசாரணைக்கு ஒத்துழைப்புகளை வழங்கியிருப்பார். இலங்கையினுடைய சுங்க திணைக்களத்தில் இருந்து 320 கொள்கலன்களை சட்டவிரோதமாக விடுவித்த சூத்திரதாரியாக இருக்கக்கூடிய ஜேவிபியினுடைய அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பதவி இழந்திருப்பார். ஜேவிபியினுடைய முதல் சபாநாயகர் திரு அசோக் ரன்விலவினுடைய கலாநிதி பட்டப்படிப்பு சான்றிதழ் என்ன நடந்தது என்ற கேள்விக்கு இப்போது வரை பதில் இல்லை. ஆகவே ரணில் விக்ரமசிங்கவினுடைய வழக்கு விவகாரத்தை முன்வைத்து ஜேவிபி சட்டத்தை எல்லோருக்கும் சமனானதாக அமுல்படுத்துகிறது என்று அதனை புனிதப்படுத்துவது எந்த அளவுக்கு சாத்தியம் என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க பிணைமுறி உட்பட பல்வேறு விவகாரங்களில் பொறுப்பு கூற வேண்டிய நபர் என்கின்ற போதும் ஜேவிபி தற்போது முன்வைத்திருக்கக்கூடிய இந்த காரணம் என்பது சிறுபிள்ளைத்தனமானது என்று சொல்லியும் சமூக வலைதளங்களில் பலர் தங்களுடைய கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கான பதில்கள் இனி வரக்கூடிய காலங்களில் வழங்கப்படுமா என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டே இருக்கிறது. ஆக அரசு எல்லோருக்கும் சமனான சட்டத்தை பிரயோகிக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக இந்த மேற்குறிப்பிட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் இது வெறும் வார்த்தையும் அரசியல் பழிவாங்கல்களுமாகவே இருக்கும். எல்லோரும் குறிப்பிடுவது போல இது வெறும் அரசியல் பழிவாங்கலா அல்லது நீதியை தேடிய ஒரு பயணத்தினுடைய பாதையா என்பதனை ஜேவிபி அல்லது என்பிபி அரசினுடைய எதிர்கால நடவடிக்கைகளை தீர்மானிக்கும் என்பதில் மாற்று கருத்துக்கள் இல்லை. ஆகவே இந்த விவகாரம் எப்படி நகரப்போகிறது என்பதனை நாங்கள் இனி வருகின்ற காலங்களிலும் தொடர்ச்சியாக அவதானிக்கலாம். நன்றி. நாளை மற்றும் ஒரு இன்றைய அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். வணக்கம்.